ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸான Makane Too Many Losing Heroines season 1 episode 5 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோட்லேருந்து கதை இன்னுமே வேறு லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். பட் சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Too Many Losing Heroines season 1 episode 5. Lemon வந்து ஏதோ ஒரு பையனை தனியாக மீட் பண்ணுற மாதிரி நமக்கு இன்டைரக்ட் சீனாக காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவனோட ஒரு ஃபேவரட் நாவலில் கடையில் போய் வாங்கிட்டு இருக்கான். கைஜோ ஒரு மிகப்பெரிய எமர்ஜென்சி, நான் இன்டர்வியூ எடுத்துட்டு தான் அவளை அனுப்பணும், இப்படி அவள் திடீர்னு வந்திருக்கா, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்கவும் முதல்ல பொறுமையாயிரு, என்ன விஷயம்னு பொறுமையாக சொல்ல நம்ம ஹீரோ கேட்டா, லஞ்சுக்கு நான் நேத்துக்குள்ள சாம்பார் தான் வச்சிருக்கேன், என்ன பண்ணனவா யோசிக்கவும் இவன் எதுக்கு இப்படி பதறான். நம்ம ஹீரோ பார்த்தா ஒரு ஸ்லிப்பர் இருக்கு. நோக்கி மிசோ பாத்திரம் நாள் ஆச்சு, லீவெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்னு வா கேட்கவும், ஆனா நீ எதுக்கு என் வீட்டுக்கு வந்தா நம்ம ஹீரோ கேட்டா, இந்த சோமன் நூடுல்ஸை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன், எங்க அப்பாவுக்கு இந்த மாசம் சேலரியை சோமன் நூடுல்ஸா கொடுத்துட்டாங்க, சோமன் நூடுல்ஸையே சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சு, அதான் ஒவ்வொருத்தருக்கா போய் கொடுக்குறேன்னு சொல்லவும், சரி இன்னும் உனக்கு சாதம் வைக்கவா நம்ம ஹீரோ கேட்டா, ஆல்ரெடி 3 பிளேட் சாப்பிட்டுட்டேன்னு வா சொல்றா. நான் உங்க கீழே சில கொஸ்டின்ஸ் கேட்கலாமா அப்படின்னு நம்ம ஹீரோ தங்கச்சி கேட்கவோ தாராளமான ஆனா சொல்றா. உங்க பேரு, date of birth, blood type, என் அண்ணனை ஃபர்ஸ்ட் டைம் எங்க மீட் பண்ணீங்க அப்படின்னு நம்ம தங்கச்சி இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிக்கிறா. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோக்கு அவளுக்கும் மெசேஜ் வருது. பார்த்தா லிட்ரேச்சர் கிளப்ல இருந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு விட்டுருக்காங்க. நம்ம ஹீரோ ஸ்கூல்ல பார்த்தா ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் ஷீக்கியா சோகமா படுத்து கிடக்குறா. என்னாச்சுன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம் அந்த எனர்ஜி இல்லாம கீழே விழுந்துட்டேன்னு வா சொல்லவும், சரி நம்ம ஹீரோ அவளுக்கு வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுக்குறான். என் வாயில் அதை ஊத்துன்னு வா சொல்றா. சில பொண்ணுங்க இதை பார்த்துக்கிட்டு தப்பா நினைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ எனர்ஜி கிடைச்சிடுச்சு, thanks literature club பாய் அப்படின்னு சொல்லிட்டு வா போகும்போது, ஆமா கோட்டோவோ டாமிக்கும் லவ் பண்றாங்களாமே அப்படின்னு கேட்கவும், ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வா கிளம்புறா. ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருந்து நமக்கு நோட்டீஸ் வந்திருக்கு, சம்மர் வெக்கேஷன்ல நம்ம என்னெல்லாம் பண்றோமோ அதை ரிப்போர்ட் பண்ணுமான்னு சொல்லவும், வெக்கேஷனே முடிய போது எப்போ அதுக்கு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆக்சுவலி இதை முன்னாடியே சொல்லிட்டாங்க, டிரைவிங் ஸ்கூல் நான் போனதுனால சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு கோட்டோ சொல்றா. ஒவ்வொருத்தரா அவங்க எழுதின நாவல் பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. சீக்கா வந்து நான் இன்னொரு புது நாவல் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றா. நான் என் ஸ்டோரியோட செகண்ட் பார்ட்டை கண்டினியூ பண்ற நம்ம ஹீரோ சொல்றான். சரி அப்படியே லைப்ரரியிலே போய் ஹெல்ப் பண்ணுவோன்னு கோட்டோ சொல்லுவோம். நம்ம ஏன் பண்ணோம் நம்ம ஹீரோ கேட்டா, நமக்கு புக் தேவைன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் தேவைன்னா நம்ம பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீ மிடில் ஸ்கூல் ரியூனியன் பார்ட்டிக்கு போறல்ல, சோஸ்கேவும் அங்க வருவான்ல நம்ம ஹீரோ கேட்குமோ, ஆமா காரணியும் அவன் கூட்டிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பான், அது அங்க வழக்கம். பட் நான் இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் சேர பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஒத்துமையா இருந்து அவங்க ஒன்னா இருந்தா எனக்கு சில ஃப்ரீ டைம் கிடைக்கும், அதுல என் லைஃப்பை நான் என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அவங்க ஒன்னா இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம் தானே வா சொல்றா. நீ ஏன் இப்படி ஞானி மாரி பேசுறது நம்ம ஹீரோ பார்த்தா, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்ஸை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வா காமிக்கிறா. ஒன்ன நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டது எப்படிங்கிறத இந்த புக் உனக்கு கத்துக் கொடுக்கும் அப்படின்னு ஆனா ஏதோ ப்ரீஸ்ட் மாதிரி பேசிட்டு இருக்கா. மீட்ஸ்கி நம்ம ஹீரோட்ட பேச வந்துட்டு, ஓ இந்த வாட்ச் நீ நோட்டீஸ் பண்ணிட்டியா, சிஹாயா தான் எனக்கு இதை வாங்கி கொடுத்தா அப்படின்னு மீட்ஸ்கி சொல்றான். நம்ம ஹீரோக்கு லைட்டா பொறாமையா இருக்கு. பட் இருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ரிஜெக்ட் ஆனவங்க அப்படின்னு சீக்காவை பார்த்துட்டு, ஆமா நீ புது ஒர்க்கா ஆரம்பிக்க போறியா நம்ம ஹீரோ கேட்கவும், ஆக்சுவலி நான் அதை அந்த ட்ரைனிங் கேம்ப்லயே ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சீக்கா காமிக்கிறா. இது நிறைய பேர் ரீட் பண்றாங்க தெரியுமா அப்படின்னு வா காமிக்கவும், லெமன் கிட்டே இருந்து அவளுக்கு போன்ல மெசேஜ் வருது. இன்னைக்கு பிஸியா இருக்க, நாளைக்கு ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு அதுல போட்டிருக்கு, நீ இன்னுமா அவ கூட ஓடிட்டு இருக்க, உனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னா டேரக்டா சொல்ல வேண்டியதானே நம்ம ஹீரோ கேட்கவும், எனக்கு நோ சொல்லி பழக்கம் இல்லை, நான் அதை என்ஜாய் தான் பண்றேன், நான் டயர்ட் ஆயிட்டா அவ என்ன பிகி பேக்ல தூக்கிட்டு வருவா, ஆமா லெமனுக்கு பிரதர்ஸ் யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்கவும் எனக்கு தெரியலையே நம்ம ஹீரோ சொல்றான். ரீசெண்டாக அவ வந்து இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சீக்கா சமாளிக்கிறா. நம்ம ஹீரோ அவன் கிளப்புக்கு போய் பார்த்தா லெமன் என்னன்னா ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கா. ஐயோ சாரி நான் எதையோ பார்க்கல நம்ம ஹீரோ சொன்னா. நான் தான் உள்ள ட்ரெஸ் போட்டுருக்கனே கவலை இல்லை அப்படின்னு வா சொல்றா. ப்ராக்டிஸ் அப்போ ஹேர் கிளிப்பை போட மாட்டியோன்னு கேட்கவும் ஆமா அப்படின்னு வா சொல்றா. லெமன் ஃபோனில் மெசேஜ் பார்த்துட்டு அவசரமாக கிளம்புவோம். என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்டா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வா ஜாலியாக போறா. நேற்று ஆனா கூட தான் கிளப்ல இருந்தியான்னு தங்கச்சி கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ அவ தான் உன் கேர்ள் ஃப்ரெண்டா அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வா இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லவும் நாங்கள் ஃப்ரெண்டு தான் நம்ம ஹீரோ சொன்னா. எல்லாம் அப்படிதான் ஆரம்பிக்கும். இந்த மெசேஜ் ஆனாட்டே இருந்தானே வந்திருக்கா, அவ உன்னை காஃபி குடிக்க டேட்டிங் கூப்பிடுவான்னு நினைக்கிறேன்னு சொல்லவும் அதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்தா ஆனா காஃபி குடிக்க தான் கூப்பிட்டுருக்கா. இந்த மாதிரி சம்மர் வெக்கேஷன்ல ஒரு பொண்ணு காஃபி குடிக்க ஒரு பையனை கூப்பிடுறானாலே எல்லா ரொமான்ஸ் நாவல்லையும் அதை காமிக்கிறது டேட்டிங் தான் அப்படின்னு. ஆனா என்ன டேட்டிங் கூப்பிட்டுருக்காளா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். கண்டிப்பா இது டேட் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பார்த்தா அவங்க என் கண்ணு முன்னாடி எப்படி அப்படி பண்ணலாம். அவன் சொல்லாமையே அவனோட கண்ணாடியை இவா தொடக்க அவளோட பேக்கை இவன் தூக்கிட்டு வர ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்கப்பா. சேம் ரிங் டோனை வச்சிருக்காங்க. கெமிஸ்ட்ரி அவங்களுக்குள்ள நல்லா ஒர்க் ஆகுது. புதுசா கல்யாணமானவங்க இவங்க கிட்ட தோத்து போயிருவாங்க போல அப்படின்னு ஆனா டென்ஷன்ல கத்திட்டு இருக்கவும் வெயிட்ரஸே அவளை பார்த்து பயந்து ஓடி போயிருந்தா. நிறைய சாப்பாடு ஆர்டர் பண்ணுவியே இன்னைக்கு என்ன வெறும் சோடா நம்ம ஹீரோ கேட்கவும் சோமன்லயும் நிறைய கார்போஹைட்ரேட்ஸ்லாம் இருக்கு தெரியும்ல அப்படின்னு வா சொல்றா. நிறைய சோமன் நூடுல் சாப்பிட்டு வெயிட் போட்டியான்னு கேட்கவும் நான் ஒன்றும் வெயிட் போடல, நான் டயட்ல இருக்கிறதுனால தான் சோடா குடிக்கன்னு சொல்லுவோம். பட் இதுலயே ஐஸ்கிரீம் இனிப்பு இருக்கே நம்ம ஹீரோ கேட்கறான். பேசிட்டு இருக்கும்போது ஆனா திடீர்னு ஷாக் ஆகுறா. பார்த்தா லெமனும் மீட்ஸ்கியும் ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்க சீட்டிங் பண்றாங்க அப்படின்னு ஆனா சொல்லவும் அவங்க சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் பா மீட் பண்றதுல என்ன தப்பு நம்ம ஹீரோ கேட்டா அது சீட்டிங் தான். இவங்க போய் பார்த்தா அவங்கள ஆளை காணோம். தூரத்துல ஒரு மண்டை ரொம்பவே ஷைனிங்கா இருக்குது. நோக்கி மிசோ அந்த பொண்ணு உனக்கு தெரியுமா ஆனா கேட்கறா. அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட வந்து என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லி மாறுவேஷத்தை கலட்டினா அது மீட்ஸ்கியோட லவ்வர் சிகாயா தான். அவன் சீட்டிங் பண்றானோ டவுட்டா இருக்காதான் ஃபாலோ பண்ணி வந்தா அவங்கள பாத்தீங்களான்னு கேட்கவும் ஆனா அவன் நம்ம ஹீரோ தடுத்துட்டு இல்லையேன்னு போய் சொல்றான். உண்மையை சொல்லுன்னு கேட்கவும் அது வந்து நம்ம ஹீரோ சொன்னா வேற இடத்துல போய் பேசலாம். நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என்ன பொண்ணுங்க அரகுற ட்ரெஸ்ல இருக்காங்கன்னு ஆனா கேட்கறா. அந்த கேர்ள்ஸோட மானா வந்து அவங்க பாடியில இருந்து ரிலீஸ் ஆகணும், அதுக்காக தான் ட்ரெஸ்ல நிறைய ஸ்பேஸ் இருக்கு, அது சிக்மா டிரைவ்ல வர்றதுப்பா நம்ம ஹீரோ சமாளிக்க ட்ரை பண்றான். அப்புறம் ஏன் அவங்க பெட்ல இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு கேட்கவும் ஏன்னா அவங்களோட பவரை ஒன்னா கம்பைன் பண்ணும்போது அவங்க ரெசோனேட் ஆவாங்க, அதுதான் அல்டிமேட் பவர் அப்படின்னு கைஜு வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்திருந்தா. நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட ஹானஸ்டா பதில் சொல்லணும், மீட்ஸ்க்கு எனக்கு சீட்டிங் பண்றானோ டவுட்டா இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்றீங்களான்னு சிகாயா கேட்கறா. அது வந்து நம்ம ஹீரோ யோசிச்சா நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நான் சொல்றா. லெமனும் அவனும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், லெமனுக்கு அவன் மேல க்ரஷ் இருக்கிறது எனக்கு தெரியும், மீட்ஸ்கியோட ஹாப்பினஸ் தான் எனக்கு முக்கியம், அது லெமன் கூட இருந்தாலும் சரிதான், நான் பிரேக்கப் பண்ணி வேணா போயிருந்தேன், ஸோ மீட்ஸ்கியோட ட்ரூ ஃபீலிங்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி சிகாயா கேட்கறா. என் பிரதர் வீட்டுக்கு ரெண்டு பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்திருக்கான், அவன் என்னை விட்டு தள்ளி போயிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ தங்கச்சி கைஜோ அவ ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கா. இது சரியா வருமாப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ ஆனாட்ட கேட்கவும் லெமனோட ஃபேஸ்ல இருக்கிற எக்ஸ்பிரஷன் பார்த்தாலே தெரியுது அவன் இன்னும் மீட்ஸ்கியை கிவ் அப் பண்ணல. ஸோ நம்ம ஃப்ரெண்டு தப்பு பண்ணா நம்ம தானே சரி பண்ணணும்னு ஆனா சொல்றா. ஆமா அவங்க எங்க வருவாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும் நம்ம ஹீரோ கேட்டா ஜிபிஎஸ் ட்ராக்கராவா எடுத்து காமிக்கவும் இதை தான் நார்மல் விஷயம் மாதிரி காமிக்கிறாளே நம்ம ஹீரோ பாக்குறான். மீட்ஸ்கி லெமன் கூட சிரிச்சு பேசிட்டு இருக்கவும் சோகமா அங்கிருந்து ஓடிருந்தா. இந்த புக்கோட லெதர் கவர் மீட்ஸ்கிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்பவே பிடிக்கும். புக்ஸ் ரீட் பண்ணுறதுனா அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி ஒரு பர்சன் இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் அவனுக்கு ஸ்வீட்ஸ்னால் சுத்தமாக பிடிக்காது. பட் அந்த லெமன் கூட சேர்ந்து அவன் ஜெல்லோட்டாவை சாப்பிட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி அவள் யோசிக்கவும், இவன் அவன் கூட சேர்ந்து கிரேப்ஸ் ட்ரை பண்ணி பாரு, அது கம்மியான இனிப்பாக தான் இருக்கும் நம்ம ஹீரோ சொன்னா. அவனுக்குலாம் சாலட் தான் செட் ஆகும், எனக்கு லெமனை பார்த்தா பொறாமையாக இருக்கு அப்படின்னு சிகாயா சொல்லவும், நீயும் வேணா அவன்கிட்ட கேட்டுப்பாரு, ஒரு தடவை அவன் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட வரமாட்டானா என்ன நம்ம ஹீரோ கேட்குறான். நோக்கி மீசோ நீ ரொம்ப நல்லவன்ப்பா, இத்தனை நாள் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்னு சொல்லுவோம் மொத்த கிளாஸும் அப்படிதான் நினைக்க நம்ம ஹீரோ யோசிச்சா. மீட்ஸ்கி இந்த ஷாப்க்கு வந்திருக்கான், லெமனை காணும் அப்படின்னு சொல்லி சிகாயா நம்ம ஹீரோவை கூட்டிட்டு ஒரு இடத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறா. நோக்கி மீசோ சாரிப்பா, அவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டான், நீ இதை இதுக்கப்புறம் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி சிகாயா ஸ்க்ரீனை வளர்க்குறா. நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி மீட்ஸ்கி ஷாக் ஆகுறான். அதை நோக்கி மீசோன்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவான்னு சிகாயா மாட்டி விட்டுறதா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. லெமன் கூட மீட்ஸ்கியை பிடிக்கலான்னு சிகாயா வந்தா நம்ம ஹீரோ கூட சிகாயா இருக்கிறத மீட்ஸ்கி பிடிச்சிருந்தான். உண்மையிலேயே மீட்ஸ்கி என்ன இன்டென்ஷன்ல லெமன் கூட சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. பட் நம்ம ஹீரோ கூட சிகாயாவை அவன் ஒன்னா ஒரு தனி ரூம்ல பாக்குறான். என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.